ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பண்ணியிருக்கேன். என்ன பண்ணியிருக்கேன்னா, நல்ல ஒரு குழி paniyaram தாங்க செஞ்சேன். ரொம்ப ஹெல்த்தியான குழி paniyaram, டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என்ன இப்படி கலர் இருக்குன்னு நினைப்பாங்க, ஆனால் ரொம்பனா ரொம்ப ஹெல்த்தி தாங்க. ரொம்ப சிம்பிளான இன்ஸ்டன்ட் மாவு தான். அது எப்படி மாவு ரெடி பண்ணேன்னு பார்க்கலாமா? வீட்டில் பார்த்தேன் பச்சை பாசி பருப்பு இருந்துச்சு. இதை போட்டு நம்ம செஞ்சு கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கிறதுக்காண்டி தான் ரெடி பண்ணுங்க. வீட்டில் காய்கறி என்ன இருக்குதுன்னு பார்த்தேன். அதுவும் நான் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். என்ன காய்கறின்னு காமிக்கிறேன். தண்ணியில் போட்டு கொஞ்சம் 2 தண்ணியில் நல்லா அலசி, மூணாவது தண்ணி நல்லா கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா ஊறி வரட்டும். ஊறினதுக்கப்புறம் நான் வீட்டில் வந்து கேரட், உருளைக்கிழங்கு, வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதெல்லாம் தான் இருந்துச்சு. அது எல்லாமே நான் கட் பண்ணதுக்குள்ளே இது நல்லா ஆஃப் அன் ஹவரில் ஊறி வந்துட்டு நல்லாவே ஊறிட்டு பாருங்கள். இப்போ நம்ம இதை மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைக்க தாங்க போகிறோம். வெறும் பருப்பு அரைக்கிறோமே எப்படி இருக்குமோ நம்ம யோசிப்போம்ல, அதுதாங்க எல்லாம் ரொம்பவே நல்லா வந்துச்சு. எல்லா பருப்பும் ஒரே ஜாரில் வந்துட்டு பெரிய ஜாரில் போட்டு எல்லாமே போட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் குறை குறைப்பாகவே அரைச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அரைச்சதுக்கப்புறம் இந்த தண்ணி வந்து ரொம்ப இருக்கும், அதனால் அது இறுகிறதுக்காண்டி தான் நான் அவலும் போட்டிருக்கேன். அந்த பணியாரமும் கொஞ்சம் முருகலாக வேணும்ல, மொறுமொறுப்பாக, அதுக்காக இந்த அவல் வந்து ரொம்பவே பேலன்ஸ் கொடுக்குங்க. அதை அரைச்சதுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் எடுத்தது பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் சாப்பிங் பண்ண கேரட், ஒரு கேரட்டு தாங்க துருவி வச்சுருந்தேன். நல்லா இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கே. இதுக்கு மேலே கொஞ்சம் ஒரு கை நிறைய கொத்தமல்லி, ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி அதையும் கொஞ்சம் சீவி வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணது, ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது, பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் மஞ்சள் கலருக்காண்டி. இது எல்லாமே ஒன்றா கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் புளிப்பு தன்மைக்காண்டி ஒரு அரை கப் தயிர் ஊற்றிக்கோங்க. அப்புறம் ஒரு பிஞ்ச் சோடா. இதை எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வெயிட் பண்ண வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து குழி paniyaram கல் போட்டு நம்ம சூடாக்க வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் டெக்கரேஷனுக்கும் டேஸ்ட்டுக்கும் சேர்த்துமே ஒரு வெள்ளை எள்ளு இருந்தது, அது எல்லா குழிலையும் போட்டுட்டு ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து நம்ம அதில் ஊற்ற போகிறோங்க. அது கொஞ்சம் மீடியமாக ஊற்றிக்கோங்க. நல்லா அது பொங்கி வரும்போது நல்லா கொஞ்சம் குண்டு குண்டாக வரும் பாருங்கள். இது எல்லாமே ஒவ்வொரு குழிலையும் ஊற்றிட்டு அப்புறம் கொஞ்சம் மேலே எண்ணெய் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஸ்லோலேயே வச்சு நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுங்க. அப்படி வெந்தது உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக வெந்துடும், மேலே வந்து கொஞ்சம் கிறிஸ்னஸாக வருங்க. அப்புறம் வந்து ரொம்ப நடுப்பகுதி வந்து எப்போவுமே டக்குன்னு ப்ரௌன் ஆகும். ஏன்னா அடுப்பு எரியுதுனாக்கல சைடில் வந்து கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும். நம்ம திருப்பி போட்டு போட்டு நம்ம எடுத்திங்கன்னா நல்லா ப்ரௌனிங்காக வரும். எவ்வளோ வெந்திருக்குன்னு பார்த்தாங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருங்க. உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, நல்ல ஹெல்த்தியான காய்கறியெல்லாம் சேர்த்துருக்கோம். பசங்கிட்ட இப்படியே கொடுத்தா கூட சாப்பிட்ருக்க மாட்டாங்க. இது பாருங்கள், எள்ளுலாம் சேர்த்து நல்லா பார்க்கவே ஒரு டெம்டியாக இருக்குல்ல. இதை இப்போ நம்ம தட்டில் தாங்க பரிமாற போகிறோம். எப்படி இருக்குது பாருங்கள். இன்றைக்கி இலை இருந்துச்சு. இதுக்கு கூட வந்து சைடிஷ் தேங்காய் சட்னி தாங்க. வரமிளகா, புளி, கொஞ்சம் பொட்டுக்கடலை, தேங்காய் எல்லாமே போட்டு ஒரு சட்னி அரைச்சேங்க. ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. இது ஒன்று புட்டு காமிக்க பாருங்கள். வெளியே எவ்வளோ மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு குழி paniyaram நீங்கள் இந்த பருப்பில் தான் இல்லை, நம்ம பச்சை பயிறு போட்டுக்கலாம், மஞ்சள் கலர் பாசி பருப்பு போட்டுக்கலாம், எல்லா செய்யலாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதை நீங்கள் வந்து டீப் பண்ணி சட்னியில் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ என்ன வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.